எலே, எங்கடா போய் தொலைஞ்ச? இவ்வளவு நாளா நான் காப்பாத்திட்டு வந்த என் செல்வாக்க கேவலம் ஒரு பொண்ணு கெடுக்க பாக்குறேன். இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த வீணா போன கார்கி. நம்ம சாராய கடையில முன்னாடி எப்பவோ வேலை பார்த்தானா. அந்த புறம்போக்கு தான் நம்ம பொண்ணை கடத்தி நம்மளை அடக்கி ஆள பாக்குறான். இத வர்றா அந்த விஜயலட்சுமி இருக்கிறதுனால நாம கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். இந்த கோவைராஜன் யாருன்னு அவங்களுக்கு இப்ப தெரியல. பாவம்.
டாடி, என்ன சொல்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல.
எல்லாத்தையும் புரியும்படியா சொல்றதுக்கு நான் உனக்கு சோறு போட்டு எதுக்குடா வளர்க்கணும்? அருமையான ஐடியா தர்றேன். நீ எப்படியாவது உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் ஒன்னா சேரு. இந்த சின்ன சின்ன சண்டைக்கு அவங்க தான் ஏத்த ஆளுங்க.
ஓ, அதானே, என்ன பண்ணணும்னு நீங்க ஒரு வார்த்தை சொன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.